அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. இன்றைக்கான தினத்தை பொறுத்த வரைக்கும் இளநீரோட விலையும் கொப்பரை பருப்போட விலையும் வந்து இறங்கியிருக்கு. ஆல்ரெடி உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இளநீரோட விலை வந்து ரொம்பவே சரிவு நோக்கி தான் போயிட்டு இருந்தது. மேலும் இன்னைக்கு வந்து விலை இறங்கியிருக்குங்க. அதே போல கொப்பரை பருப்புலையும் வந்து சில விலை மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குதுங்க. மில்லிங் ஸ்பெஷல் கொப்பரை பொறுத்த வரைக்கும் விலை கொஞ்சமா ஏறி இருக்கு. ஆனா நார்மல் ஸ்பெஷல் கொப்பரையில வந்து விலை வந்து ரொம்பவே இறங்கி இருக்கு. எவ்வளவு இறங்கி இருக்கு, எவ்வளவு ஏறி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பாத்துடலாங்க. அதே போல நம்மளுடைய வீடியோஸை ரெகுலரா பார்த்துருக்கிற நம்மளுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுடைய ஊரோட சந்தை விலை நிலவரத்தையும் வந்து கேட்கறாங்க. கண்டிப்பாங்க நான் அப்டேட் பண்றேன். இப்போ உங்களுடைய ஊர்ல உங்களுடைய ஊர் சந்தை விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய ஊரோட பெயரும் என்ன பொருளுக்கான சந்தை விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா நான் கண்டிப்பா உங்களுடைய கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம விலை நிலவரத்துக்கு போயிடலாங்க. முதல்ல தேங்காய் மட்டை பார்த்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 3200 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 3500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டியோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 30,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 30,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 87,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 87,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 கிரேட் இருக்கு. அதுல கிரேட் 1 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 37 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு 2 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 36 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேடு பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 24 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் 23 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது பீஸ்க்கு 1 ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. அதே போல ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் 23 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் பீஸுக்கு 1 ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low EC general export ஒரு கிலோ 51 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high EC general export ஒரு கிலோ 37 ரூபா 50 பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா மஞ்சி கயிறோட நிலவரம் பார்த்துடலாங்க. கோகோ ஃபைபர் ரோப்பை பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ 26 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply on white general export ஒரு கிலோ 43 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply on brown general export ஒரு கிலோ 40 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 540 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 540 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Brown best fibre general export 30 kilo 600 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. White best fibre general export 30 kilo 780 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 37 ரூபா 16 பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 260 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகனட் ஹஸ்க் சிப்ஸோட நிலவரம் பார்த்துடலாங்க. Chips high EC Pollachi Nemam market ஒரு கிலோ 23 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Chips low EC Pollachi Nemam market ஒரு கிலோ 34 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடிபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 193 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 185 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு 2 ரூபா இன்னைக்கு விலை ஏறி இருக்கு. அதே போல பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 184 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் கிலோவுக்கு 2 ரூபா இன்னைக்கு விலை ஏறி இருக்கு. மேரிகோ மார்க்கெட் நிலவரம் ஒரு கிலோ 199 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு 2 ரூபா இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. கேரளா கெராஃபெட் மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 213 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 181 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு 1 ரூபா விலை ஏறி இருக்கு. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 180 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு 19 ரூபா இன்னைக்கு விலை இறங்கியிருக்கு. அடுத்ததா தேங்காய் விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் 65,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 65,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் 64,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சைக்காய் நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 60,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 60,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் 59,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கான தினத்துல இளநீரோட விலையும் கொப்பரையோட விலையும் வந்து இறங்கியிருக்கு. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.